Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ சரி மகாநதி சீரியலில் இப்போ வந்து விஜயும் காவேரியும் வந்து ரொம்பவே நெருக்கமாயிட்டாங்க. இப்போதைக்கு வந்து அவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில குறுக்க ஒரு பெரிய செவுரு மாதிரி இருக்கிறது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கான்ட்ராக்டுங்கிற வார்த்தை தான். இந்த கான்ட்ராக்ட் இல்லாமல் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து இந்த மற்ற சீரியல்லாம் காமிக்கிற மாதிரி ஒரு கட்டாய கல்யாணத்தை பண்ணி வச்சாங்கன்னா இந்நேரம் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட்டே முடிஞ்சு இவங்க ரெண்டு பேரும் முழு தம்பதியினராகி குழந்தைக்கு ரெடியாக இருப்பாங்க. ஆனால் இந்த கான்ட்ராக்ட் இருக்கிறதுனால என்னைக்கு வேணாலும் இந்த கான்ட்ராக்ட் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து இவர் நம்மளை டாடா பை பை சொல்லி அனுப்பிடுவார், இது ஒரு கான்ட்ராக்ட் கல்யாணம் தான், ஒரு பிரச்சனை ஆனாலும் அடிக்கடி ஒரு கான்ட்ராக்டை பற்றி வேற பேசுறாரு அப்படிங்கிறது இவங்க மனசை தடுத்து நிறுத்துது காவேரிக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து விஜயை பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு வந்து நம்ம வந்து இவ்வளோ கூட இருக்க சொல்லி சொல்லலாம் அப்படின்னா வந்து ஒரு வேளை நிவின் வந்து தான் வந்து காவேரி விரும்புகிறாங்களோ அப்படின்னு காவேரி இல்லை இல்லைன்னு சொன்னாலும் இவர் மனசுல ஒரு கேள்வி இருக்குது. அதனால தான் இந்த கான்ட்ராக்ட் பீரியட் முடிஞ்ச அப்புறம் நீயே வந்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோ, அவளுக்கு ஒரு வாழ்க்கை வேணும் அப்படின்னா வந்து கோபி சொல்லிட்டு சாரி இப்போ விஜய் சொல்லிட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம் ஓடுது. இதுக்கு நடுவில் இப்போ வந்து இப்போ ராகினி வந்து குடைச்சலை கொடுக்க கொடுக்க இதில் குடும்பம்லாம் ஒன்றா சேர சேர வந்து இப்போ விஜய்க்கும் காவேரிக்குமான அண்டர்ஸ்டாண்டிங் அதிகமாகுது. வேலை விஷயத்துலையுமே காவேரி செய்கிற பல விஷயங்கள் அவருக்கு பிடிச்சிருக்கு. இப்படியே போய் கடைசியில் அந்த கதையில ஒரு பெரிய திருப்பமாக ஒரு விஷயம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா இவருக்கு ஒரு முன்னாள் காதல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாங்கிற ஒரு கதாபாத்திரத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணி அந்த கதாபாத்திரத்துக்கும் இவருக்கும் வந்து கல்யாண அளவுக்கு போச்சு. ஆனால் திடீர்னு எங்கே போனாங்கன்னே தெரியல, காணாமல் போயிட்டாங்க அப்படின்னு ஒரு ட்ராக் கொண்டு வந்தாங்களா, அது ஒரு கொக்கி போட்டு வச்சிருந்தாங்களா, அந்த கொக்கி தான் ஒரு பெரிய ஆப்பா வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு வழியா நம்ம வந்து காவேரியை வந்து காதலிக்கிறோம் அப்படிங்கிறத காவேரிகிட்டே சொல்லிடலாம். ஏன்னா வந்து இவர் இவங்க கேட்க முடியாது, இவங்க கேட்டால் ஏதோ பணத்துக்காக தான் கேட்கறாங்கன்னு நினைச்சு பாரு அவர்னு யோசிக்கலாம். அவர் வந்து நம்ம வந்து சொல்லிடலாம், அந்த கான்ட்ராக்ட்லாம் ஒன்றும் வேணாம், கிழிச்சு போட்டு நம்ம ரெண்டு பேரும் ஒன்றாவே இருந்துடலாம், எனக்கு உன் கூடவே வாழணும் போல இருக்கு, எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, எனக்கு நீ செய்யறது எல்லாமே பிடிச்சிருக்கு, நான் ரொம்ப ரசிக்கிறேன், நான் நம்ம ஒன்றா இருந்தோம் அப்படின்னா நல்லா இருக்கும்னு தோணுது, என் வாழ்க்கையில நிஜ மனைவியா நீ கான்ட்ராக்ட் மனைவியா இல்லாமல் நிஜ மனைவியா நீ இருப்பியா அப்படின்னு கேட்கலான்னு அவர் வரும் பொழுது அந்த சமயத்துல மட்டும் கரெக்டாக வந்து வெண்ணிலாவோட என்ட்ரி இருந்தால் பெரிய அதிர்ச்சி ஆகிடும். வெண்ணிலா வந்து நான் தான் உங்க முன்னாள் காதலி, ஏன்னா வந்து திடீர்னு வந்து நம்ம கல்யாணத்துக்கு 2-3 நாள் முன்னாடி வந்து என்னை யாரோ மிரட்டிட்டு இருந்தாங்க, இல்லைனா வந்து நான் ஒரு ஆக்சிடென்ட்ல அடிபட்டேன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நான் கோமால இருந்தேன் அப்படி இப்படின்னு ஏதாச்சும் யூஸ்வலாக படங்களில் சொல்கிற கதையெல்லாம் சொல்லி நான் இப்போ திருப்பி வந்துட்டேன் அப்படின்னு வந்து நின்னா இப்போ அவருக்கு என்ன செய்யறதுன்னு ஆகிடும். ஏன்னா இது ஒரு கான்ட்ராக்ட் மேரேஜுங்கிற விஷயத்த அந்த சமயத்தில் நிவின் மூலமாக எல்லாரும் மூலமாக தான் தெரிய வர இவங்க திரும்பி வந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஷாக் ஒரு பக்கம். இப்போ இந்த இயற்கை படத்தை கிளைமாக்ஸ்ன்னு ஒன்று இருக்குமே, அருண் விஜயும் இருப்பாங்க, இந்த பக்கம் வந்து ஷாம் இருப்பார், இந்த குட்டி ராதிகா யாரை சூஸ் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்கும். ரொம்ப வருஷம் கழிச்சு அவர் வந்துட்டார் திருப்பின்ட்டு. அதே மாதிரி இங்கேயும் வந்து கதையில வந்து ஒரு பெரிய ட்விஸ்ட் ஆகி இப்போ இதனால வந்து ஒரு பிரச்சனையெல்லாம் ஆகி, ஆனாலும் காவேரி விஜயும் வந்து இப்போ கான்ட்ராக்ட் மேரேஜ்னால அவங்க விலகி போக, ஆனாலும் வந்து மனசுலலாம் வந்து விஜய்க்கு வந்து வெண்ணிலா மேலாம் காதலிப்பு சுத்தமாக கிடையாது, எனக்கு வந்து காவேரி தான் பிடிச்சிருக்குன்னு இருக்க, காவேரிக்கும் நிவின் மேல காதலே கிடையாது, எனக்கு உங்களை தான் பிடிச்சிருக்குன்னு இருக்க அப்படின்னு ஒரு மாதிரி காம்ப்ளிகேட்டடாக கதை போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்னு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத சொல்லுங்க. Thank you. Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ சரி மகாநதி சீரியல்ல இப்போ வந்து விஜயும் காவேரியும் வந்து ரொம்பவே நெருக்கமாயிட்டாங்க.